அவரது செல்வாக்கு பெருக வேண்டும், எனது செல்வாக்கு குறைய வேண்டும். என் மகிழ்ச்சியும் இது போன்றது. தம்பிங்க வா. எப்படி இருக்கு தம்பி? எப்படி இருக்கு இதில் நிற்க? எப்படி இருக்கு இதில் நிற்கிறதுக்கு? நல்லா தான் இருக்கான். சரி, போய் உட்கார் உட்கார். நன்றி. பிறர் வளர்ச்சியில் மகிழ்ச்சி காண வேண்டும். பிறருடைய வளர்ச்சியில் நான் மகிழ்ச்சி காண வேண்டும். நமது பங்கில்தான் இரண்டு இரட்டை சகோதரர்கள். அந்த இரட்டை சகோதரர்களில் ஒருவன் ஆபீசர் ஆயிட்டான், மற்றொருவர் தம்பியும் ஆபீசர் ஆகணும் என்று சொல்லி தான் உழைத்த பணத்தால் நான் மட்டும் அதிக சம்பளம் எடுக்கக்கூடாது, என் தம்பியும் என்னை போல ஆபீசராயிருந்து என்னை போல சமமாக சம்பளம் எடுத்து இருவரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று தன்னுடைய உழைப்பையும் நேரத்தையும் கொடுத்து என்னாலும் அந்த தம்பிக்காகவே உழைக்கும் நல் மனது கொண்டவர். ஆம், அன்பின் சொந்தங்களை, நம்மில் எத்தனை பேர் அவன் நல்லா இருக்கணும், நம்ம பக்கத்து வீட்டுக்காரன் நல்லா இருக்கணும், என் உடன் பிறந்த சகோதரன் நல்லாக இருக்க வேண்டும் என்று நம்மில் நினைப்பது எத்தனை பேர்? இன்றைய நற்செய்தியில் நாம் காணுகின்றோம், எல்லோரும் திருமுழுக்கு யோவான் தான் மெசியாவோ நீர்தானோ என்று கேட்கின்ற பொழுது, நான் இல்லை, நான் ஜஸ்ட் அவருடைய கால் தூசி, அவருடைய காலடியை அவிழ்க்க கூட நான் தகுதியற்றவன் என்று மற்ற நற்செய்தியில் வாசிக்க கேட்கிறோம். இன்றைய நற்செய்தியில் தாழ்ச்சியே உண்மையான மகிழ்ச்சியை கொடுக்கும். ஆன்ம அன்பின் சொந்தங்களை, எத்தனை பேருக்கு இந்திய முன்னாள் கிரிக்கெட் வீரர் மகேந்திர சிங் தோனி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்திய கிரிக்கெட் அணியை ஒரு உயர்ந்த நிலைக்கு எடுத்து சென்றவர்தான் இந்திய கிரிக்கெட் வீரர் வீரருமான தாழ்ச்சியின் மன்னனான கூல் கேப்டன் என்று அழைக்கப்படுவார் இந்த மகேந்திர சிங் தோனி. அவரிடம் ஒரு முறை ஒரு உரையாடலில் கேட் கேள்வியானது கேட்கப்பட்டது, உங்களுடைய வெற்றிக்கு காரணம் என்ன?
நீங்கள் இந்த இந்திய அணியின் கேப்டனாக வந்த பிறகு பல வகையான சுழற்கோப்பைகள், வெற்றி மாலைகள் இந்தியாவுக்கு கிடைத்துள்ளதே, இந்த வெற்றிற்கு காரணம் என்ன என்று அவர் கேட்ட பொழுது இந்திய அணி கேப்டன், முன்னாள் கிரிக்கெட் வீரர் சொன்னாராம், உங்களை நீங்கள் தாழ்ச்சியாக வைத்துக் கொள்ளுங்கள். எவ்வளவு உயரம் சென்றாலும், படிகள் மேலே ஏறி சென்றாலும், நான் பிஷப்பே ஆனாலும் என்ன இருக்கணும்? தாழ்ந்த மனப்பான்மை. பிறர் என்னை விட மேன்மையானவர், பிறர் என்னை விட முக்கியமானவர், அவரும் வளர வேண்டும், நானோ குறைய வேண்டும். ஒரு சின்ன ஜோக்கு தான். சில நேரம் எங்கள் டேபிளில் பங்குச்சாமியும் நானும் இருப்போம். மூணு மீன் பொரிச்சு வச்சுருப்பாங்க. ஆளுக்கு ஒன்று முதல்ல சாப்பிட்ருவோம், சரியா? ஆளுக்கு ஒன்று சாப்பிட்ருவோம், மீதி ஒன்று தான் இருக்கும். இப்போ அது யாருக்கு? பங்குச்சாமிக்கா எனக்கா? சில நேரம் தந்தை கூறுவார், தம்பி நீ சாப்பிடு, நீயோ வளர வேண்டும், நானோ குறைய வேண்டும். ஆம் அன்பின் சொந்தங்களை, ஏதார்த்தமாக வேடிக்கையாக இருந்தாலும் இதுதான் உண்மை. மூத்தவர்களாக இருந்தாலும் என் இளைய புள்ள நல்லா இருக்கணும், என் பக்கத்து வீட்டுக்காரன் நல்லா இருக்கணும், என் உடன்பிறப்புகள் நல்லா இருக்கணும் என்று நினைக்கின்ற அந்த உள்ளமே உண்மையினும் செல்வர். ஆமன்.